வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கத்தரிக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய நன்மைகள் கத்தரிக்காயில் இருக்குது. நீங்கள் கத்தரிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது எப்போதுமே பிஞ்சு கத்தரிக்காயில் சாப்பிட்றது உங்களுடைய உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முற்றிய கத்தரிக்காய் ஒரு சில பேருக்கு தான் ஒத்துக்கும், ஒரு சில பேருக்கு ஒவ்வாமை போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே ஏற்படுத்தலாம். நீங்கள் கத்தரிக்காய் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நீர் சத்து கிடைக்கும். இது உங்களுடைய சருமத்தை மென்மையாக்கும். கத்தரிக்காயில் விட்டமின் சி என்னும் உயிர் சத்து இருக்குது மற்றும் இரும்பு சத்து இருக்குது. இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி திறனை வலுப்படுத்துறதுக்கு கத்தரிக்காய் நமக்கு உதவிகரமாக இருக்கும். கத்தரிக்காய் நம்மளுடைய நரம்புகளுக்கு வலுவூட்டுவதற்கும் சளி இருமலை குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த நன்மைகள் மட்டும் கிடையாது மக்களே, இன்னும் எக்கச்சக்கமான மருத்துவ நன்மைகள் கத்தரிக்காயில் இருக்கு. வாங்க அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போல அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். மலச்சிக்கல் பிரச்சனை சரியாவதற்கு நம்ம கத்தரிக்காய் எடுத்துக்கலாம். நம்ம நீர் வந்து போதுமான அளவுக்கு குடிக்காம இருக்கிறது, உடல் உழைப்பு இல்லாம வாழ்க்கை முறை நமக்கு இருக்கிறது, காரமான உணவுகளை எடுத்துக்கிறது, நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்காம இருக்கிறது, இது ஸோ இது போல பல காரணங்களால நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வந்து ஏற்படுது. கத்தரிக்காயில நீங்க எடுத்துக்கொள்ளும் போது கூட்டு மாதிரியோ பொரியல் மாதிரியோ அல்லது எப்படியாவது உங்களுடைய உணவுகளில் அதை நீங்க சமைத்து சாப்பிடும் போது உங்களுக்கு இந்த செரிமான கோளாறுகள்லாம் நீங்க ஆரம்பிக்கும். உடலில் நீர் சத்து அதிகரிக்கும், நார் சத்தும் அதிகரிக்கும் போது மலச்சிக்கல் பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தீர்ந்து போயிடும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனை, செரிமானம் சார்ந்த அஜீரணம் சார்ந்த உங்களுக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் எது இருந்தாலும் அதை சரி பண்ணிக்கிறதுக்கு கத்தரிக்காயை உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கலாம். சமைத்து சாப்பிடுவது கத்தரிக்காய் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுடைய செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணி மலச்சிக்கலை வந்து தீர்த்திடும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கத்தரிக்காயை எடுத்துக்கொள்ளலாம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளுக்கு ரத்தத்தை பாய்ச்சக்கூடிய உறுப்பான இதயத்துல சிலருக்கெல்லாம் அடைப்பு ஏற்பட்டு இதய பாதிப்பு, இதயம் தற்காலிகமாக செயலிழப்பது போன்ற ஆபத்தான பாதிப்புகள்லாம் ஏற்படுது. இவங்கெல்லாம் வந்து கத்தரிக்காய் அடிக்கடி தங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு வரும்போது இதய தசைகள் நல்லா வலுப்பெறும். ஸோ குறிப்பாக கத்தரிக்காயினுடைய முக்கிய நன்மை என்ன அப்படின்னா, கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய ஒரு விதமான வேதிப்பொருள் நம்மளுடைய இதய தசையை வலுப்பெற வைக்குது. இதனால இதயம் சம்பந்தமான மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இதயம் ஆரோக்கியமாக பலமாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம கத்தரிக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். சிறுநீரக கற்கள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அந்த கற்கள் சிறுநீரக கற்களை கரைத்து வெளியேற்றுவதற்கும் சிறுநீரக கற்கள் வராமல் முன்னாடி தடுக்கிறதுக்கும் நீங்க கத்தரிக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளலாம். தண்ணீர் அதிகம் குடிக்காம இருக்கிறது, அப்புறம் உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம வந்து எடுத்துக்கிறது, உப்பு தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய நீரை குடிக்கிறது போன்ற பல காரணங்களால நமக்கு சோடியம் அதிகமாகி என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு சிறுநீரகத்தில் கற்கள் உருவாக ஆரம்பிக்கும். ஸோ ஆக்சியம் கால்சியம் ஆக்சலேட் வந்து உருவாகும் போது உங்களுக்கு அந்த சிறுநீரக கற்கள் உருவாகும். இப்போ நீங்கள் கத்தரிக்காய் அடிக்கடி பக்குவம் செஞ்சு, அதாவது சமைத்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சிறுநீரக கற்களை கரைத்து வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய வேதிப்பொருளுக்கு இருக்கு. கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உங்களுடைய சிறுநீரக பாதையில் இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து வெளியேற்றிடும். சிறுநீரக கற்கள் உருவாகாம சிறுநீரகம் தன்னுடைய கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கெல்லாம் கத்தரிக்காய் உறுதுணையாக இருக்கும்.
மூலம் பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த ஃபைல்ஸை நீங்கள் வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு கத்தரிக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். அதிகம் காரமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கிறது, தொடர்ந்து ஒரே நேரத்தில் உட்காந்து நீண்ட நேரம் வேலை பார்க்கறது, நாள்பட்ட மலச்சிக்கல், இது போல பல விதமான பிரச்சனைகளால் நமக்கு மூலம் ஏற்படுவதற்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்படிப்பட்ட மூல நோயையுமே வாரத்திற்கு நீங்கள் இரண்டு முறை கத்தரிக்காயை சமைத்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு வரும்போது அந்த மூல நோய்கள்லேருந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். காரணம், இந்த ஃபைல்ஸ் வந்து சரி பண்ணக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து கத்தரிக்காயில் இருக்குது அப்படின்றதால நீங்கள் பார்க்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ் கூடவே அந்த கத்தரிக்காயை உங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு வரும்போது உங்களுக்கு அந்த மூலம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து கியூர் ஆகிடும். சுவாச கோளாறுகள் தீர்ந்து போவதற்கு கத்தரிக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். நாம் அன்றாடம் சுவாசிக்கக்கூடிய காற்றுல கண்ணுக்கு தெரியாம நுண்ணுயிரிகள், மாசுக்கள்லாம் அதிகமாக இருக்கு. நுண்கிருமிகள் நிறைய ஜெர்ம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இது வந்து அப்படியே பரவ ஆரம்பிக்கும். இதெல்லாம் நம்ம வந்து சுவாசிக்கும் பொழுது நமது நுரையீரல்களுக்கு அது போயிட்டு அட்டாக் பண்ணிட ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து கூட கொரோனா கூட அது போல ஒரு பிரச்சனை தான். இப்போ இது மாதிரிலாம் நீங்கள் கியூர் பண்ணணும் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக பலப்படுத்தக்கூடிய, சுவாச பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். அது போல ஒரு உணவு தான் கத்தரிக்காய். கத்தரிக்காய் அடிக்கடி உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வரீங்க அப்படின்னா நுரையீரல் உங்களுக்கு தூய்மை அடைய ஆரம்பிக்கும். நுரையீரல் பாதையில் இருக்கக்கூடிய கிருமிகள், தொற்று கிருமிகள் அனைத்தும் அழிந்து போயிடும். சுவாச பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. ஆஸ்துமா, சளி தொந்தரவு, இருமல் போன்ற இந்த மாதிரி சுவாச சார்ந்த பிரச்சனைகளை கியூர் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் கத்தரிக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். உடல் எடை சாதாரணமாகவே ஆரோக்கியமான முறையில் குறையிறதுக்கு கத்தரிக்காய் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கட்டுப்பாடு இல்லாமல் எந்த வகையான உணவுகளை சாப்பிட்றது அப்படின்றது தெரியாமலே நம்ம வந்து டயட்டை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்ற பேரில் அதிகமான கலோரிகள் இருக்கக்கூடிய ஜங்க் ஃபுட்ஸு, ஃபாஸ்ட் ஃபுட்ஸு இந்த மாதிரி நிறைய உணவுகளை வந்து செய்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி உடற்பயிற்சியும் நம்ம வந்து மேற்கொள்ளாமல் இருக்கிறோம் இல்லையா? ஸோ இதனால் நமக்கு வந்து உடற்பருமன் ஏற்படுவதற்கு அதிகமான காரணம் இருக்குது. இந்த உடல் எடையை நீங்கள் சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கணும் அப்படின்னா கத்தரிக்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்காங்க. கத்தரிக்காயில் நீர் சத்தும் நார் சத்தும் இருக்கிறதால கத்தரிக்காய் சாப்பிட்ட உடனே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பசி அதிகமாக எடுக்காது. இதனாலேயே அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகளை நீங்கள் சாப்பிட்றத முதல்ல நிறுத்துவீங்க. உங்களுடைய உடல் எடை வெயிட் போடாமல் ஃபர்ஸ்ட் ஸ்டாப் ஆகும். அதுக்கப்புறம் கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய நீர் சத்தும் நார் சத்தும் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றி சைடு எஃபெக்டே இல்லாமல் உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கும். இரும்பு சத்தை உங்களுடைய உடலில் குறைத்து சரியான இரும்பு சத்து அளவை பாதுகாக்கிறதுக்கு கத்தரிக்காய் உதவிகரமாக இருக்கும். நமது உடல் பலம் பெற்று இருக்கிறதுக்கும் ரத்தத்துல இரும்பு சத்து சரியான அளவில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சரியான அளவில் இல்லாம தேவைக்கு அதிகமாக நம்மளுடைய உடல்ல இரும்பு சத்து இருந்துச்சு அப்படின்னா அதுவும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு பல தொந்தரவுகள், சைடு எஃபெக்ட்ஸ், அதாவது அந்த பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம். இதனால கத்தரிக்காயை நீங்க அடிக்கடி உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடும்போது உங்களுடைய ரத்தத்துல இரும்பு சத்து வந்து போதுமான அளவுக்கு தான் இருக்கும். அளவுக்கு அதிகமாக ரத்த சத்து இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீக்கிட்டு போதுமான அளவுக்கு இரும்பு சத்து உங்களுடைய ரத்தத்தில் கொடுக்கக்கூடியது கத்தரிக்காய் தான். ஸோ அப்போ இரும்பு சத்தை பேலன்ஸாக மெயின்டைன் பண்ணிட்டு அதன் மூலமாக ரத்தம் சார்ந்த பிரச்சனையான ரத்த சோகை, இன்னும் பல பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு இந்த இரும்பு சத்தை சமன்படுத்துறதுக்கு கத்தரிக்காய் உதவிகரமாக இருக்கும். புகை பழக்கம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதை விட்டு விடுவதற்கு உங்களுக்கு ஒரு வகையில் உறுதுணையாக கத்தரிக்காய் இருக்கும். புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் அப்படின்றது தன்னை மட்டும் இல்லை மற்றவருக்குமே அது பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மோசமான பழக்கம் தான். தொடர்ந்து புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கம் கொண்டவர்களுக்கெல்லாம் சிறிது காலத்தில் நுரையீரல், வாயு போன்ற உறுப்புகளில் புற்றுநோய் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டாகிறது.
கத்தரிக்காய் வந்து புகையிலையில் இருக்கக்கூடிய நிக்கோட்டின் ரசாயனம் சிறிதளவு வந்து கொண்டு இருக்கு. ஆனால் கத்தரிக்காயில் இருக்கக்கூடிய இந்த நிக்கோட்டின் ரசாயனம் புகைப்பழக்கம் கொண்டவர்கள் சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த பழக்கத்திலிருந்து விடுவிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதனால நீங்கள் புகைப்பிடிக்கக்கூடிய பழக்கத்தை வந்து விட்டு விடுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஒருவேளை உங்களால் விட முடியல, நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும்னா கத்தரிக்காய் சாப்பிட்டுட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிடும். புகைப்பிடிக்கிறதை நீங்கள் விட்டுடுவீங்க. கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கத்தரிக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நான்வெஜ் ஃபுட்ஸ் இருக்குங்க இல்லையா, அந்த ஃபுட்ஸை அதிகமாக வந்து சாப்பிட்றது, தினமும் வந்து எடுத்துக்கிறது, மாமிச உணவுகளை தொடர்ந்து அதிகளவு சாப்பிட்டு வருவங்களுக்கும் அதிகமாக மது அருந்தக்கூடிய பழக்கம் கொண்டவர்களுக்கெல்லாம் ஒரு கட்டத்தில் கல்லீரலினுடைய செயல்பாடுகளில் பாதிப்பு ஏற்படும். அது இல்லாமல் அதிகமாக கல்லீரல் வந்து கொழுப்புகள் ஏற்பட்டு கல்லீரல் பாதிப்படையக்கூடும். ஸோ இதை வந்து நம்ம தடுத்துக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம்னா கத்தரிக்காய் எடுத்துக்கலாம். கத்தரிக்காய் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது வாரத்திற்கு இரண்டு அல்லது மூன்று தடவை கத்தரிக்காய் வந்து பிஞ்சு கத்தரிக்காய் சாப்பிடும்போது கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நமக்கு தீர்வடையும். கல்லீரல் நச்சுக்கிருமிகள் இல்லாமல் வெளியேற்றிடலாம். அதே போல் கல்லீரலில் கொழுப்புகள் எதுவும் சேராமல் கல்லீரலினுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு கத்தரிக்காய் உறுதுணையாக இருக்கும். கத்தரிக்காய் ஒரு ஊட்டச்சத்து மிகுந்த காய் அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து வாரத்தில் ஒரு தடவையாவது கத்தரிக்காய் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். கத்தரிக்காய் உடல் நலத்திற்கு தேவையான பல சத்துக்களை கொண்டிருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கத்தரிக்காயில் விட்டமின் சி எனும் உயிர் சத்து, விட்டமின் இ சத்துக்கள், இரும்பு சத்து, பாஸ்பரஸ் போன்ற பல நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து இருக்கு. இது அனைத்துமே உடலினுடைய எலும்பு வளர்ச்சி மற்றும் எலும்பு உறுதியாக இருக்கிறது, இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறது, இரத்த நரம்புகளினுடைய சீரான இயக்கத்தை மேம்படுத்துறது என ஒட்டுமொத்த உடலினுடைய நலனத்திற்கும் கத்தரிக்காய் உதவிகரமாக இருக்கு. அப்படின்றதால தொடர்ந்து கத்தரிக்காய்களை உங்களுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கோங்க. ஸோ கத்தரிக்காய் வந்து யாரெல்லாம் தங்களுக்கு வந்து அலர்ஜி அப்படின்னு சொல்றீங்களோ அவங்கெல்லாம் கத்தரிக்காய் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது தான். ஸோ ஒரு சில பேர் கத்தரிக்காய் வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போதும் அப்புறம் முத்தின கத்தரிக்காய் வந்து எடுத்துக்கொள்ளும் போதும் அவங்களுக்கு வந்து தோலில் வந்து அரிக்கக்கூடிய தோல் அலர்ஜி, சர்மம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கத்தரிக்காய் உடலில் வந்து சூடு உண்டாக்கக்கூடிய காய் அப்படின்றதால உங்களுக்கு ஒருவேளை அலர்ஜியும் கூட ஏற்படுத்தலாம். எனவே கத்தரிக்காய் வந்து அலர்ஜி என்று சொல்லக்கூடிய நபர்கள்லாம் வந்து கத்தரிக்காய் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது தான். ஸோ மற்றவர்கள்லாம் வந்து கத்தரிக்காயை அளவோடு சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று பிஞ்சு கத்தரிக்காய்களை போதுமான அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டு நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.